பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
கழிவுநீர் முதல் தொழிற்சாலை கழிவுகள் வரை அனைத்து வகையான மாசுபாட்டையும் கட்டுப்படுத்துவதற்கான தீர்வு மேக் இந்தியா நிறுவனம் அறிவிப்பு. இந்தியா மாசில்லா நாடாக உருவாக்க வேண்டும் என்பதே குறிக்கோள், மேக் நிறுவனத்தின் தலைவர் மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் அறிவிப்பு. உலகம் முழுவதும் நாம் தினமும் ஏற்படுத்தி வரும் மாசு காரணமாக இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டுக்கு பிறகு பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போகலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். மாசில்லாத இந்தியாவையும் உலகத்தையும் உருவாக்கும் உறுதியான நடவடிக்கையில் மேக் இந்தியா நிறுவனத்தின் தலைவரும் மனு நீதி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலருமான மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் தலைமையில் தொலைநோக்கு பார்வை கொண்ட மேக் இந்தியா நிறுவனம் காற்று, நீர் மற்றும் மண் போன்ற அனைத்து முக்கிய மாசுபாட்டிற்கும் ஒரு விரிவான, காப்புரிமை பெற்ற, உலகிலேயே முதன்மையான, நிரூபிக்கப்பட்ட மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தீர்வை உருவாக்கி வெற்றிகரமாக களத்தில் சோதித்துள்ளதாக பெருமையுடன் அறிவித்துள்ளது. இது குறித்து இந்நிறுவன தலைவர் மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் பொது மேலாளர் ரமேஷ் ராஜகோபால் கூறுகையில், கழிவுநீர், தொழிற்சாலை கழிவுகள், திடக்கழிவுகள், காற்று வெளியேற்றம் அல்லது துர்நாற்றம் வீசும் குப்பைகள் என அனைத்து மாசுபாடுகளுக்கும் காப்புரிமை பெற்ற தீர்வு எங்களிடம் உள்ளது. இந்த தொழில்நுட்பங்கள் டிஆர்டிஓ, சிஎஸ்ஐஆர் மற்றும் எஸ்ஐடிஆர்ஏ போன்ற முன்னணி இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளன. அவை ஆற்றல் திறன் கொண்டவை, ரசாயனங்கள் தேவையில்லை, மேலும் இதை குறைந்த கட்டணத்தில் செயல்படுத்த முடியும். இது ஒப்பிடப்பட முடியாத சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார மதிப்பை வழங்குகிறது. இது அனைத்து மாசுபாட்டிற்குமான ஒரே தீர்வாக இருக்கும். மேலும் இது அப்துல் கலாமின் தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்து இருபதை நிறைவேற்றும் வகையில் உள்ளது என்றும் இந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. கழிவுநீர் மாசுபாடு, நகராட்சி திடக்கழிவு மேலாண்மை, மேலும் இந்தியாவின் அறுபது சதவிகித நீர்நிலைகள் கழிவுநீர் மற்றும் தொழிற்சாலை வெளியேற்றத்தால் மாசுபட்டுள்ளன. அதேபோல் திடக்கழிவை பொறுத்தவரை குப்பை கிடங்குகள் நிரம்பி வழிகின்றன. இதை கையாள்வது என்பது மிக பெரும் சுமையாக இருந்து வருகிறது. உப்பு மற்றும் கரிம பொருட்கள் காரணமாக ஜவுளி மற்றும் தோல் தொழில்கள் அதிக சுத்திகரிப்பு செலவுகளை எதிர்கொள்கின்றன. இவை அனைத்திற்கும் ஒரே தீர்வை மேக் இந்தியா நிறுவனம் வழங்குகிறது.
ஒரு மாதிரி சாயப்பட்டறைக்கு சாயக்கழிவு நீரை இல்லாத உற்பத்தி இல்லாத பண்ணிட்டோம். இப்போ பண்ணிட்டு ஓடிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே பெரிய லெவலில் மறை நடைமுறைப்படுத்தணும். அடுத்தது தோல் பதனிடும் தொழிற்சாலை. உங்களுக்கு தெரியும், ஆம்பூரே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் சுத்தமாக இருக்கும். எங்கே வித எந்த விதமான நாத்தடிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, குளத்துல தண்ணி சுத்தமாக நிற்கும், ஸ்விம் பண்ணலாம், ஆற்றுல தண்ணியை எடுத்து குடிக்கலாம். என்னுடைய காலத்தில் இருந்த மாதிரி பழைய பழைய மாதிரி கொண்டு வந்துறதுக்கு உண்டான டெக்னாலஜி எல்லாம் இப்போ என் கையில் இருக்குது. அதை மக்கள் மடி ம மத்தியில் எடுத்து சென்று உலக தமிழ் இந்தியா பூரா கொண்டு போய், அப்புறம் உலகம் பூரா உலக உலக நாடுகளில் அமெரிக்கா வந்து இந்த டெக்னாலஜியில் ரொம்ப கூர்மையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எல்லா முயற்சியும் நடத்திட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்க வர்றாங்க, நாங்கள் கொண்டு போய் சேர்த்தலாம், அவங்க கேட்குறாங்க, நாங்கள் கொண்டு பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இரு இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை.